உடல் உழைப்பு அதிகமாக உள்ளவங்க அதிகாலையிலே விழித்து கொள்வார்கள். நல்லா கவனித்து பாருங்கள். பகலில் நல்லா உழைக்கிறாங்க, உடல் உழைப்பில் நல்லா ஈடுபடுறாங்க. அப்படிப்பட்டவங்களை கவனிச்சிங்கன்னா அவங்க அதிகாலையில் ஒரு ஆறு மணிக்கெல்லாம் விழித்து கொள்வார்கள். அதற்கு மேலெலாம் தூங்கவே மாட்டாங்க. ஏழு எட்டு மணி வரைக்கும் தூங்குற வழக்கம் வந்து உடல் உழைப்பில் ஈடுபடுகிறவர்களுக்கு இருக்கவே இருக்காது. ஏன்னா உடல் உழைப்பு குறைஞ்சி போனதுனால தான் நம்மளுக்கு சோம்பேறித்தனம் வருது. சோம்பேறித்தனத்தோட வெளிப்பாடு தான் இந்த அதிகாலையில் ஒரு ஒரு ஆறு ஏழு மணி வரைக்கும் காலையில் வந்து விடிந்த பிறகும் ஆறு ஏழு மணி வரை எட்டு மணி வரைக்கும்லாம் தூங்குறதுக்கு காரணம் வந்து பகலில் படுத்து தூங்குவதற்கெலாம் என்ன காரணம் அப்படின்னா இந்த மாதிரி உடல் உழைப்பு குறைஞ்சி போகிறது தான் காரணம். அதனால் வந்து அதே நேரத்தில் சரி இல்லை அப்படிலாம் இல்லை, ஒருத்தர் நல்லா உடல் உழைக்கிறாரு, ஆனால் அவர் காலையில் ரொம்ப நேரம் வரைக்கும் தூங்குவார் அப்படின்னு நீங்கள் யாரையா சொன்னீங்கன்னா ஒருவேளை அவருக்கு வந்து புகை பிடிக்கிற வழக்கம் இருக்கலாம். எந்த கெட்ட பழக்கமும் இருக்கக்கூடாது. புகை பிடிக்கிற வழக்கம் இருக்கக்கூடாது. ஹான்ஸு இந்த மாதிரி போதை பாக்குகளை போடுற வழக்கம் இருக்கக்கூடாது. அப்படி ஒருத்தர் வந்து இருக்கார் அப்படின்னா அவர் நல்ல உடல் உழைப்பில் ஈடுபடுகிறார் என்றால் அவர் கண்டிப்பாக காலையில் விடிந்த பிறகு தூங்கவே மாட்டார். காலையில் ஆறு மணிக்கு மேலாம் தூங்குறவங்கள நீங்கள் உடல் உழைப்பில் நல்லா ஈடுபடுகிறவர்களை பார்த்தா அவங்க கண்டிப்பாக அவங்க வந்து காலையில் வந்து தூங்கவே மாட்டாங்க. அதனால் வந்து ரொம்ப எளிதான விதிமுறை தான். நீங்கள் காலையில் எழுந்திருக்கணுமா, பகல் ஃபுல்லாக உடல் உழைப்பில் ஈடுபடுங்க. நல்லா நிறைய நேரம், ஒரு நாலு மணி நேரமாவது வெவ்வேறு உடல் உழைப்புன்னா என்னென்னா தொழிலில் கிடையாது, தொழிலில் மட்டும் கிடையாது, தொழிலையும் நீங்கள் உடல் உழைப்பில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பு இருந்தால் ஈடுபடுங்க. அப்புறம் எல்லா வகையிலையும் நீங்கள் நடக்கிறது, ஓடுறது, விளையாடுறது, ஆடுறது, இது எல்லாமே உடல் உழைப்பு தான். அதனால் உங்கள் உங்கள் உடம்புக்கு மூச்சு வாங்குற மாதிரி ஒரு நாலு மணி நேரம் தினமும் நீங்கள் உழைத்தீர்கள் என்றால் அதிகாலையிலே விழித்து கொள்வீர்கள். அதனால் பெரியவர்களுக்கு இனிமேல் அப்படி ஒரு வாழ்க்கை முறையை மாற்றுவது ரொம்ப சிரமம். அதனால் உங்கள் வீட்டில் சின்ன பசங்க இருந்தாங்கன்னா அவங்க நாலு மணி நேரம் உடல் உழைப்பில் ஈடுபடுகிறார்களா என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட மாணவர்கள் அதிகாலையிலே விழித்து கொள்வார்கள். அவர்கள் விழிப்போடு இருப்பாங்க, வாழ்க்கையில் ஏமாந்து போக மாட்டாங்க, கண்டிப்பாக ஜெயிப்பாங்க. அதனால் வந்து நன்றாக உடல் உழைப்பில் ஈடுபடுகிறவர்கள் அவர்களை கவனித்து பாருங்கள். அதிகாலையில் விடிந்த பிறகு அவர்கள் தூங்கவே மாட்டார்கள். அப்படி மீறி தூங்கினால் அவர்களிடம் ஏதாவது கெட்ட பழக்கம் இருக்கும், புகைப்பிடிக்கிற வழக்கம் இருக்கும். அப்படி இருந்தால் அவங்க தூங்குவாங்க. அதனால் வந்து அதிகாலையிலே விழித்து கொள்ள வேண்டுமென்றால் பகல் நேரத்தில் விழித்திருக்கும் நேரம் நல்லா உடல் உழைப்பில் ஈடுபடுங்க. ஆடுங்க, பாடுங்க, ஓடுங்க, நடங்க, விளையாடுங்க. இப்படி ஏதாவது உடல் உழைப்பில் அதிகமாக ஈடுபட வேண்டும். வீட்டில் உள்ள வேலைகளை செய்யுங்க. உங்கள் துணிகளை நீங்கள் துவைங்க, துவைக்கலாம், வீட்டை கூட்டி பெருக்கலாம், குனிந்து நிமிர்ந்து வேலை செய்யலாம். இதன் மூலம் நீங்கள் அதிகாலையிலே விழித்து கொள்கிற அந்த வழக்கம் உங்களுக்கு வந்துவிடும். நிறைய பேர் நினைப்பாங்க, நம்ம சின்ன வயசுலலாம் இருந்தோம், இன்றைக்கி ஏன் நம்மளால் காலையில் எந்திரிக்க முடியல, அப்போல்லாம் விடிஞ்ச உடனே டான்னு எந்திரிச்சிருவோம், இன்றைக்கி ஏன் நம்மளால் முடியலை அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பாங்க.
அது காரணம் வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் சின்ன வயசில் வந்து பகலில் நல்ல உடல் உழைப்பு உங்கள் வாழ்க்கையில் இருந்திருக்கும். அதுவே நீங்கள் வந்து வயசு அதிகமாக அதிகமாக உடல் உழைப்பு குறைஞ்சிக்கிட்டே போகும். உடல் பருமன் வேறு ஏறிட்டே போகும். அதனால் உங்களால் காலையில் எழுந்திருக்க முடியாது. பகல் நேரத்தில் உங்களுக்கு உடல் உழைப்பு குறைஞ்சி போனதுனால அதிகாலையிலே விழித்துக் கொள்கிற வழக்கம் உங்கள் வாழ்க்கையிலிருந்து இல்லாமல் போயிருக்கும். அதனால் அதிக பகலில் உடல் உழைப்பை அதிகப்படுத்துங்கள். அதன் மூலம் அதிகாலையிலேயே விழித்துக் கொள்வீர்கள். ஒரு அற்புதமான விதிமுறை. ஏன்னா உடல் உலகம் முழுக்க இதுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதிகாலையில் விழித்துக் கொள்வது எப்படி? அதுக்கு நிறைய அறிவுரை சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதிகாலையில் விழித்துக் கொள்வதற்கு ரொம்ப இதை விட இதுதான் தீர்வு. இப்போ நான் சொன்னேன்னா இதுதான் தீர்வு. இதை தவிர வேறு எந்த தீர்வும் யாரும் கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு அந்த பிரச்சனை, அந்த பஞ்சாயத்து முடிஞ்சு போச்சு. அதிகாலையில் உழைக்க விழித்திருக்க வேண்டுமென்றால் விடி அதாவது விடிந்த பிறகும் தூங்கக்கூடாது, தூங்கவே கூடாது என்றால் ஒரு ஆறு மணிக்கெல்லாம் வெளி சூரிய வெளிச்சம் வந்தவுடனே எல்லாம் படக்குன்னு முழிச்சிடணும். அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, பகலில் நல்ல உடல் உழைப்பு ஒரு நாலு மணி நேரம் இருக்கணும். ஓடுவது, நடப்பது, விளையாடுவது, ஆடுவது, அப்புறம் தொழிலில் உழைப்பது, இப்படி ஏதாவது ஒரு வகையில் துணி துவைப்பது, வீட்டை குனிந்து நிமிர்ந்து கூட்டி பெருக்குவது, இப்படி ஆண்களும் பெண்களும் ஏதாவது ஒரு வகையில் தினமும் நாலு மணி நேரம் உடல் உழைப்பில் கண்டிப்பாக அவங்க ஈடுபட்டே தீரணும். அதன் மூலம் அவர்கள் அதிகாலையிலேயே எளிதாக விழித்துக் கொள்வார்கள். யாரும் அவங்களுக்கு அலாரமே தேவையில்லை, எளிதாக விழித்துக் கொள்வார்கள்.